Sisa நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து vijayakanth அப்படின்னு சொல்லும்போது அவரோட சரித்திரம் பேசுறதுக்கு இல்லைன்னா அவரை பற்றி நினைக்கும் போது வந்துட்டு நிறைய விஷயங்கள் நம்ம மைண்டுக்கு வரும். அதுலேயும் அவரோட பிறந்த நாள் இந்த ஆகஸ்ட் 25 வருது. அதை ஒட்டி ஆகஸ்ட் 22 அவரோட ஒரு படத்தை வந்துட்டு ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அது என்ன படம் அண்ட் அந்த படத்தோட ஸ்பெஷாலிட்டிஸ் பற்றி பேசுறதுக்காக நம்ம கூட சினிமா விமர்சகர் சிவபாலன் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் அந்த ரீ ரிலீஸ் பற்றி. captain prabhakaran ஃபர்ஸ்ட் அந்த படத்தில் உங்களுக்கு ரொம்ப உருக்கமான ஒரு விஷயம்னா என்னவா இருக்கும்?
இந்த நம்ம ஊர் பசங்க இப்போ ஒன்று சொல்லுவாங்க, இந்த காலத்து கிட்ஸ்லாம் அன்றே கணித்தார் சூர்யா, அன்றே கணித்தார் சூர்யான்னு சொல்லிட்டு நிறைய மெட்டீரியல்லாம் எடுத்து போட்டு இது எப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
ஆமாம்.
ஆனால் captain prabhakaran படத்தில் சந்தன கடத்தல் வீரப்பன் அப்படின்ற ஒரு மனிதர் அவருடைய இறுதி கட்டம் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த படத்தில் முன்னாடியே சொல்லியிருப்பாங்க.
ஓகே
அதில் வீரப்பன், இதில் வீரபத்திரன், அவ்வளோதான் வித்தியாசம். ரெண்டு மாநிலத்தை அச்சுறுத்தக்கூடிய ஒரு சத்தியமங்கலம் காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு மனிதர், அவருக்குள்ளேயே ஒரு நல்ல மனிதனும் இருக்கான். ஆனால் அதே சமயம் அது அரசாங்கத்துக்கு அச்சுறுத்தலாக இருக்காங்கிற எல்லா விஷயத்தையுமே அந்த படத்தில் அப்படி அழகாக ஒரு அரசியல் ரீதியாக ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. இந்த ஒரு ப்ளஸ் வந்து பொதுவாக வந்து யாருமே அவ்வளோ சீக்கிரத்தில் அவ்வளோ போல்டாக ஒரு அட்டம்ப்ட் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் 1991 அன்றைய காலகட்டங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நிறைய விஷயங்கள் அப்போ ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் இலங்கையில் வந்து இந்த தமிழீழ பிரச்சனை ஒன்று பெருசாக போய்கிட்டு இருந்துச்சு. அதனால தான் அதுக்கு அந்த படத்துடைய பெயர் பிரபாகரன் அப்படிங்கிற ஒரு பெயரை வச்சார்.
ஓகே
அதுக்கப்புறம் அது வெறும் பிரபாகரன் வச்சவங்களா இருக்கிறது captain prabhakaran, அதுக்கடுத்து அதை கொஞ்சம் மாற்றி அந்த ஒரு விஷயங்கள்லாம் பண்ணாங்க. ஏன்னா அது ஒரு போராட்டமாக இருந்துச்சு. அந்த ஒரு போராட்டத்தை பேஸ் பண்ணி இவ்வளோ வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டாவது என்னென்னா, அப்போது இந்த கதைக்களமே இந்த மாதிரியான ஒரு கதைக்களம் அப்படின்னும்போது நிறைய பேர் சொன்னாங்க, இது வந்து அப்போது உள்ளுக்கு வந்து இந்தியாவுக்குள்ளே நிறைய அரசியல் சூழ்நிலைகள், ராஜீவ்காந்தி மற்ற விஷயங்கள் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது இது ரிலீஸ் ஆகுது. ஸோ எல்லாத்தையுமே ஓரளவுக்கு படம் போகாது அப்படின்லாம். ஆனால் captain vijayakanth முழு நம்பிக்கையில் உள்ள இறங்குறாரு. அடிக்கிறதுன்னு அவர் 100வது படம். ஒரு கட்டத்தில் அவருக்கு நம்பிக்கை இல்லை, நான் ஏன்டா நான் எவ்வளோ ரிஸ்க் எடுத்து என்னென்னமோ shorts லாம் எடுத்து பண்ணேன், என்ன கடைசியில் ட்ரிம் பண்ணி வச்சுட்டேன், ஒன்றுமே இல்லை அப்படின்லாம் கோச்சிக்கவே செஞ்சுருக்காரு.
ஓகே.
ilayaraja சார் படம் பார்த்துருக்காரு, இன்னும் கொஞ்சம் பேட்ச் ஒர்க் இருக்குது, எனக்கு டேட் வேணும் அப்படின்னு சொல்லும்போது பேசி அதுக்கப்புறம் அந்த படத்தை சில விஷயங்கள்லாம் பண்ணி ரிலீஸ் பண்ணாங்க. இன்ன வரைக்கும் captain prabhakaran மாதிரியான ஒரு எவர்கிரீன் 100 டே கொண்டாடுன ஒரு படம் வரல.
எவ்வளவோ படங்கள் இருக்குது இல்லையா? ஏன் ஸ்பெசிஃபிக்காக இந்த ஒரு படத்தை ரீ ரிலீஸ் பண்ணணும் அண்ட் பண்ணதுக்கான ஒரு காரணம் உங்களுக்கு என்னன்னு தோணுது?
நிறைய படங்கள் இருக்குங்க. இப்போது கேப்டன் அப்படின்னும் போது நீங்கள் ரமணாவை ரிலீஸ் பண்ணலாம், வல்லரசு ரிலீஸ் பண்ணலாம். இதெல்லாம் என்னென்னா, இப்போ நீங்கள் ரமணா மாதிரியான ஒரு படங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஆக்ஷன் பேக்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அது ஸ்டோரி பிளாட்லேயே போய்கிட்டே இருக்கும். ஆனால் ஒரு ஒரு ஜனரஞ்சகமான படம், ஆக்ஷனும் இருக்கணும், அதே சமயம் அந்த படம் ஒரு அழுத்தமான கருத்தையும் கதையும் சொல்லணும் அப்படின்னும் போது கேப்டன் பிரபாகரன் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு படம். இன்னும் சொல்லப்போனால் செந்தூரப்பூ படத்தில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேப்டன் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையே கேப்டன் vijayakanthக்கு யூஸ் பண்ணுறாங்க.
ஆமா.
ஆனால் அதுக்கப்புறம் கூட வந்து நிறைய படங்கள் வந்து அந்த கேப்டன்கிற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணலை.
ம்.
ஆனால் கேப்டன் பிரபாகரன் படம் வந்ததுக்கு அப்புறம்தான் எல்லாருமே வந்து அவர் ஆசையாக கேப்டன் அப்படின்னு கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. செந்தூரப்பூவேல அவர் கேப்டன், அவர் பேரே அந்த படம் முழுசுமே அவர் கேப்டன் கேப்டன் சவுந்தரபாண்டியன் அப்படின்னாலே அது அந்த கம்பீரமாக இருக்கும்.
ஓகே.
ஆனால் கேப்டன் சவுந்தரபாண்டியன் அப்படிங்கிற அந்த ஒரு இதில் இருக்க அடைமொழியான கேப்டன்ங்கிறது அங்கே வரவே வராது. ஆனால் இந்த படத்தில் வந்து கேப்டன் அப்படிங்கிற அந்த ஒரு அடைமொழி இருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் வந்து அதுக்கு முன்னாடி வரைக்கும் புரட்சி கலைஞர் vijayakanth, புரட்சி கலைஞர் vijayakanthன்றது எல்லாமே மாறி captain vijayakanth, captain vijayakanth, captain, அதுக்கப்புறம் எல்லாருமே கூப்பிட ஆரம்பிச்சது கேப்டன்.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பேர் வந்து அதில் ரீச் ஆச்சு. ஸோ அதுவே ஒரு மெயினான ஒரு ரீசன் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறது. ஏன்னா இப்போ ஒரு சில மனிதர்களை நம்மளால மறக்கவே முடியாது.
கண்டிப்பா.
அதுவும் ஒரு நடிகன், நிறைய நடிகர்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு சேவைகள் செஞ்சுட்டு போயிருக்காங்க. ஒன்று உயர் பதவியில் இருப்பாங்க, இல்லை அப்படின்னா ஒரு நடிப்பில் ஒரு உச்சத்தில் இருப்பாங்க. இவங்க ரெண்டுக்கும் நடுவுலையுமே வந்து ரெண்டுக்கும் கிட்டத்தட்ட ஒரு டெசிஷன் மேக்கிங் அத்தாரிட்டியாக கேப்டன் vijayakanth இருக்காரு அப்படின்னும் போது இவரை பற்றின ஒரு விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சாகணும். அண்டு ரீ ரிலீஸ் அப்படின்னும் போது 33 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு படத்தை ஏன் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரே காரணம் தான். இப்போது புஷ்பா படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. புஷ்பா படத்தை பார்க்கும்போது நம்ம எல்லாம் என்ன நினைப்போம்னா, படம் ஆஹா ஓஹோ இந்த மாதிரி எல்லாம் ஒரு கதையை எங்கேயும் யாருமே யோசிச்சிருக்க முடியாது நம்ம இல்லையா.
ம்.
33 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளால ஒருத்தாலும் யோசிச்சு படத்தை பண்ணி முடிச்சிட்டாங்களே. புஷ்பா எப்படின்னா captain prabhakaran படத்தோடைய அனதர் வெர்ஷன் தான் புஷ்பா.
ஆ.
இப்போ புஷ்பா படம் எல்லாருக்கும் தெரியும், கேப்டன் பிரபாகரன் என்னன்னு தெரியாது.
ம்.
இன்றைய இருக்கிற ஜென்சி கிட்ஸ் எல்லாருக்குமே என்னன்னா எல்லாத்தையுமே வந்து ஒரு சந்தோஷமா பார்க்குற மனநிலை தான்.
ஆமா. ம்.
அதோடைய பேக் ஹிஸ்ட்ரி என்ன, அதோட இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் வந்துச்சுங்கிற அந்த ஆரிஜின் பாயிண்ட்லாம் அவங்க யோசிக்கிறது கிடையாது. அப்போ வரும்போது அதை ஒரு ஒரு சந்தோஷ மனநிலையோடு நம்ம அதை கொண்டாடணுமா, அதோட அதை மறந்துட்டோமா, அடுத்து என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அப்படி இருக்கும்போது இந்த படங்கள் வரும்போது தான் கேப்டன் vijayakanth யார் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியும். ஏன்னா இப்போ இருக்கிறவங்களும் ஒரு 10 வருஷமாக ஒரு படம் நடிக்கல, அரசியல் வாழ்க்கைக்குள்ளே போனதுக்கப்புறம் உடல்நிலை சரியில்லை, ஒரு 15 வருஷமாக எதுவுமே பண்ணலை, மேபி ஒரு அரசியல் தலைவர் அப்படின்னு போயிட்டு இருப்பாங்கல்ல. ஆனால் அவங்களுக்கு கேப்டன் யார், எப்படிப்பட்டவர் அப்படின்னு சில விஷயங்கள் தெரியும்.
ம்.
ஏன்னா இப்போ இருக்கிற vijayakanth பார்த்தவங்களுக்கு வேறு, அப்போ செம்ம ஸ்டைலிஷான ஆக்டர்.
ம்.
நீங்கள் அந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ ஹேர் ஸ்டைலு கிட்டத்தட்ட பயங்கரமான ஹேர் ஸ்டைலு. sarathkumar ஒரு பக்கம் அழகாக இருக்காருன்னா இந்த பக்கம் இவர் தனியாக ஒரு மாதிரி செம்ம அழகாக இருப்பார்.
ஆமா.
அதே மாதிரி அந்த ஃபைட்டிங் சீக்வன்ஸ் எல்லாமே இருக்கு இல்லையா, ஒவ்வொன்றுமே எவ்வளோக்கு எவ்வளோ சென்சிபிளாக பண்ணுறாரு அந்த கதைக்கு.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் கோர்ட் ரூம் ட்ராமான்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இப்போ பராசக்தி படம், அப்புறம் விதின்னு ஒரு படம், இதுல எல்லாம் கலைஞரோட வசனங்கள் கோர்ட் ரூம் ட்ராமான்னு இருக்கும்.
ம்.
ஆனால் அதுக்கு அடுத்து இந்த படத்தில் வந்து ஒரு கடைசி ஒரு 10 நிமிஷம் ஒரு கோர்ட் ரூம் ட்ராமா இருக்கும். அதில் பேசுகிற பேச்சு அப்போல்லாம் வந்து ஆடியோ கேசட்டில் அனல் பறக்கும்.
ம்.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம். ஸோ அந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம ரெட்ரை பண்ணி இன்னைக்கு வின்டேஜ் கிளாசிக்கல் நம்ம வாயில பேசுகிறோம் இல்லையா? உங்க படத்தை உட்காந்து பாருங்க, அதே மொமெண்ட்டில் என்ஜாய் பண்ணுவீங்க.
சரி சார்.
அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் அதில் இருக்கும்.
கேப்டன் பிரபாகரனை தாண்டி கொஞ்சம் அரசியல் சைட் போகணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவர் வந்து அந்த அந்த பர்டிகுலர் அந்த நேம் வாங்கினதுக்கப்புறம் புரட்சி கலைஞராக இருந்து அதுக்கப்புறமா அவர் அரசியலில் காலடி எடுத்து வச்சு என்னென்னலாம் ட்ராவல் பண்ணியிருக்காரு, எப்படிப்பட்ட கூட்டங்களை சேர்த்திருக்காரு அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ நிறைய விஷயங்கள் இன்சைட் தமிழ்நாடு போயிட்டு இருக்கு. ஸோ கேப்டன் மாதிரியான ஒரு ஆள் இப்போ இருந்திருந்தா என்ன ஒரு விஷயத்த முக்கியமாக சொல்லியிருப்பாரு இல்லை கொண்டு வந்திருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எனக்கு இந்த கேள்வி கேட்டிங்கன்னா உண்மையிலேயே நிஜமாவே யாரு கேட்டாலுமே எனக்கு கோவம் தான் வரும். காரணம் என்ன தெரியுங்களா? அன்னைக்கு பசிக்கு எவனுக்குமே சாப்பாடு, எனக்கு இன்னைக்கு பசிக்குது, எனக்கு இன்னைக்கு சாப்பாடு கிடைச்சா போதும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் சாப்பாடு வந்து இன்னைக்கு வெறும் பழைய சோறு கூட இல்லை. ஆனால் நீ ஒரு 10 நாள் 15 நாள் வெயிட் பண்ணு, உனக்கு நாளைக்கு சிக்கன் பிரியாணியே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. 10 15 நாள் எனக்கு இப்போ பசிக்குதியா, இந்த பசியை 10 15 நாள் நான் தாங்குவானா?
ம்.
தாங்க மாட்டேன். என்னைக்கு நான் மண்டே போடுவேன்னு எனக்கே தெரியாது.
ம்.
15 நாளைக்கு அப்புறம் எனக்கு சிக்கன் பிரியாணி வச்சு எதுக்கு படையலா பண்ண போகிறீங்க? இப்போ அது மாதிரி தான் இது. என்னென்னா, ஒரு மனிதன் அவ்வளோ செய்யும்போது அந்த மனிதனை வந்து நம்ம பெருசாக கண்டுக்கிறாம விட்டுட்டோம், கேலி கிண்டல் பண்ணிட்டோம்.
ஆ.
நிறைய விஷயங்கள் அவர் உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த கணக்கிலோடு எடுத்துக்காம நம்ம கேலி கிண்டல் பண்ணிட்டோம்.
ம்.
இப்போ நீங்கள் கேட்குறீங்களே, captain vijayakanth மட்டும் இருந்திருந்தால் இருந்திருந்தால் இருந்தால் அந்த வார்த்தையை வந்திருந்திருக்காது. அவர் பண்ணதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணியிருந்தார் தெரியுமா அப்படின்ற கேள்விக்கு போயிருந்திருந்திருக்கும்.
ம்.
ஸோ இந்த கேள்வி கேட்கும்போது எனக்கு என்ன கோவம்னா, அவர் இருந்த வரைக்கும் கூட நான் ஒரு அரசியலை கொஞ்சம் நிறைய ஃபாலோ அப்பில் இருந்தேன். இங்கே என்ன நடக்குதாங்க, ஏன்னா யாராவது ஒரு நடுநிலைமையாளர் ஒரு அரசியல்வாதி நமக்கு வேணும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரொம்ப கம்மியாக தான் இருந்தாங்க.
ம்.
ஒரு 4-5 பேர், நல்லகண்ண ஐயா, இன்னும் ஒரு சிலர் அப்படி தான் இருந்தாங்க. பெருசாக எல்லாத்துக்குமே வந்து ஒரு சார்ந்து பேசுகிறவங்க தான் அதிகமாக இருந்தாங்க.
ம்.
கேப்டன் அப்படி இருந்தார். ஆனால் அப்படி இருக்கார் அப்படிங்கும்போது அவர் உடல் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணலை அப்படின்னும் போது அதை வேறு மாதிரி திணிச்சு, அதை வேறு மாதிரி பிரித்து, அதை கட்சியை வேறு மாதிரி ஆக்கி, எல்லாத்தையுமே பிரித்து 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 வச்சு, அவர் நல்ல மனிதர், அவங்கள சுற்றி இருக்கிறவங்க நல்லவங்க கிடையாது. இன்றைக்கி அது வேறு மாதிரி ஆயிடுச்சு. இப்போது வந்து எல்லாருமே வருத்தப்படுறோம், அந்த மாதிரி இருக்கணும், எல்லாமே இருக்கணும் அப்படின்னு. நான் சொல்கிறது அன்றைய சூழ்நிலையில். இப்போ ஓரளவுக்கு இந்த கட்சின்னு ஒன்று டெவலப் ஆகுது.
ம்.
இப்போ அவர் இருந்தால் என்ன பண்ணியிருப்பார், இல்லைன்னா என்ன பண்ணியிருப்பாருன்னு கேட்டிங்கன்னா அது உண்மையிலேயே கோபமான ஒரு விஷயந்தான். அவர் இருந்து பண்ணுறாரு இல்லையா, அவர் ஒரு கட்சியை உருவாக்கி வச்சுட்டு போயிருக்காரு. அந்த கட்சியில் இப்போ மிகப்பெரிய பலமாக அவருடைய மனைவியாக இருக்காங்க, அதே மாதிரி அவங்களுடைய பிள்ளைகள் இருக்காங்க.
ம்.
அவங்க கட்சியை பார்த்து ஏதாவது ஒன்று பண்ணி அப்பா பேரை வந்து தக்க வச்சு அந்த பேரை எப்போவுமே வெளிநிலைநாட்டுற மாதிரி ஒன்று பண்ணாங்கன்னா அது அவருக்கு பெருமையாக நான் பார்க்குறேன்.
ஓகே. ஸோ இப்போ captain prabhakaran ரிலீஸ் ஆகுது. பட் அதையும் தாண்டி இந்த ஒரு படத்தை வந்துட்டு அவரை செரிஷ் பண்ற விதமா மக்கள் பார்க்கணும், இல்லைன்னா வந்து நீங்க சொன்ன மாதிரி ஜென்சி கிட்ஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது எந்த ஒரு படமா இருக்கும்?
ரமணா தான்.
ஓகே.
ஏன்னா நீங்கள் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் எண்டில் இன்னும் டவுன் டு எர்த்தாக நிறையா போகிறீங்க அப்படின்னா நிறைய படங்களை சொல்லலாம். புலன் விசாரணையெல்லாம் ஒரு James Bond kind of movie.
ம்
அப்போவே ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி தான் அவர் இருந்திருப்பார். பட் வேண்டாம், நம்ம அது அந்த டெப்த்துக்குள்ளே போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தை அவங்க எந்த அளவுக்கு தளபதி கொண்டாடுறாங்க, இப்போ அது மாதிரி இந்த படத்தை எந்த அளவுக்கு கொண்டாடுறாங்கன்ற ஒன்று இருக்குது.
ம்
ஸோ ரமணா பெஸ்ட்டு.
ஏன்னா நிறைய விண்டேஜ், நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய விண்டேஜ் படங்களை பற்றி பேசுகிறோம். நிறைய காலகட்டங்களில் நிறைய ஹீரோஸை வந்துட்டு நம்ம செரிஷ் பண்ணுறோம். பட் அந்த மாதிரியான ஒரு இப்போனா ஆக்ஷன் பிளாக் அப்படின்னா இப்போ ஒரு 4 பேர் இருக்கிறாங்க, ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் இல்லைனா ஒரு ஸ்டைல் அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்துக்கும் இருக்கும். பட் அன்றைக்கே அதை அவர் ஒரு மாஸ்டர் பீஸாக பண்ணி வச்சுட்டு போயிருக்காரு அப்படின்றது மேபி நிறைய பேருக்கு தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.